இந்த வீடியோவில் இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் பற்றி பார்ப்போமா? எலக்ட்ரிக் வெஹிக்கிளை பொறுத்தவரையும் விற்பனையில் வேர்ல்டு லெவலில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெட்ரோல் டீசல் வெஹிக்கிளை விட இது செவன்ட்டி பர்சன்டேஜ் மெயின்டெனன்ஸ் கம்மியாக தான் இருக்காம். இதுலேருந்து என்ன தெரியுது? பெட்ரோல் டீசல் வெஹிக்கிள் தான் நம்மளுக்கு சேஃப்னு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்து என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு மக்கள் வந்துட்டு one fifty times mobile unlock பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் கண்டினியூவாக சராசரியாக உட்காந்து பார்க்குறாங்க, மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஸ்பேஸ் எக்ஸ் போன்ற நிறுவனம் மக்களோட ட்ராவல் வந்து சராசரியாக இன்க்ரீஸ் ஆகும் ஸ்பேஸ் டூரிசத்தில் அப்படின்ற மாதிரி டூ தௌசண்ட் ஃபார்ட்டிக்குள்ளே இது நடக்கும் அப்படின்ற மாதிரி கணிக்கிறாங்க. போகிற போக்க பார்த்தா அப்படி தான் நடக்கும் போல இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு, டெக்னாலஜி லெவல் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்களேன், ஆன்லைன் ஷாப்பிங்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்துட்டு ஏஐ மூலயமா தான் தயாரிக்கிறாங்களாம். முக்கியமாக வந்து ரெக்கமெண்டேஷன், பேக்கிங், டெலிவரி ட்ராக்கிங் இதெல்லாம் ஏஐ மூலியமாக தான் தயாரிக்கிறாங்களாம். அடுத்து நம்ம மக்கள் one point three billion ton உணவை வந்து வேஸ்ட் பண்ணுறாங்க. இது ஒவ்வொரு வருஷமும் இந்த உலகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இது மட்டும் நடக்காம இருந்தா இந்த உலகத்துல பசி பிரச்சனை மூணு மடங்கு அளவுக்கு தீக்குமா. என்னோட சார்பா ஃபுட்டை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, தேவைப்படுறவங்களுக்கு கொடுங்க. நான் இவ்வளோ சொன்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தில் உங்களுக்கு எது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் அப்டேட்டுக்கு REELANDREAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.